திமுக வேட்பாளரா?
கதிரானந்த் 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 சொன்னார், நாங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம், அந்த இதெல்லாம் கிடையாது அப்படின்னாரு.
இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் நிச்சயமாக அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அறுபது ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் பெற்றவர். சென்ற முறை கே சண்முகம் வாக்குகள் இவ்வளவு இருக்கிறது, இந்த முறை கேசிபி என்ற ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி இணைந்திருக்கிறார்கள். அவர் தலைமையிலே இந்த தேர்தல் நடக்கிறது. ஆகவே வெற்றி என்பது அவருக்கு என்ன என்பது தெரியும். ஒன்று. இரண்டாவதாக, ஒரு சிலர் இந்த VELLORE நகர பாராளுமன்றத்திலே தகவல்கள் வருகிறது. அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், கட்சியினுடைய பொருளாளராக இருக்கிறார். வருங்காலத்திலே அவருடைய ஆட்சி என்று ஒன்று அமைந்தால் அவர் இரண்டாவது மந்திரியாக, முதலமைச்சர் அடுத்த பிறகு இருப்பார். ஆனால் இந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய பதவியை அல்லது தேர்வை வேட்பாளரை ஒரு இயக்கத்திலே பணியாற்றுகின்ற ஒரு சீனியர் லீடருக்கு கொடுத்திருக்க வேண்டும் என்றுதான் பலர் நினைக்கிறார்கள். ஒன்று, ஒரு மாப்பா சாமி குடும்பம் இந்த திராவிட இயக்கத்தை இங்கே துவக்கியவர்கள் நம்ம VELLORE மாவட்டத்திலே வி எம் தேவராஜ் அவர்கள் இந்த இயக்கத்தை துவக்கியவர்கள், இந்த பரம்பரை திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள். ஏன் இது முஸ்லீம்கள் ஐந்து முறை இந்த பத்தாண்டு இந்த பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களே ஐந்து முறை முஸ்லீம் வேட்பாளர்கள் வென்றிருக்கிறார்கள், எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் திரு முகமது சக்கி அவர்கள் கூட ஒரு ஐம்பது ஆண்டு காலம் நாற்பது ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்திலே பணியாற்றுகிறார். ஆகவே அவர்களுக்கு ஒரு இடத்தை பொதி கொடுத்தார்கள். அவருடைய இன்னும் உயர்ந்து நின்றிருப்பார் அண்ணன் துரைமுருகன் அவர்கள். அவரது மகனை இந்த வேட்பு வேட்பாளராக நிறுத்தியிருப்பது எல்லோரும் ஒரு மாதிரியாக சொல்கிறார்கள் என்ற தகவலை நான் கேட்ட தகவலை உங்களுக்கு சொல்கிறேன்.
வாரிசு அரசியல் தானே நீங்கள் சொல்கிறீங்க, துரைமுருகன் பையனுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ சீனியருக்கு சரி, அதே இடத்துல ஓபிஎஸ் அவருடைய பையனுக்கு கொடுத்துருக்காங்களே சீட்டு, ஓ பன்னீர்செல்வம், அதுதான் கேட்குறேன்.
சீனியருக்கு கொடுத்துருக்கலாம்னு சொல்கிறீங்க.
அங்கே ADMK லயும்
ஜி ஆட்டாத ஜி, ஆட்டாம கேளு ஜி.
அவங்க அவங்க பையனை அவங்க பையன் பார்த்தீங்கன்னா அவரும் கட்சியுடைய இளைஞரணி பாசறை இப்படி பொறுப்பில் வந்து நீண்ட காலமாக கட்சியுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர். அவரும் கட்சி பணியை அவங்க அப்பா ஒரு பக்கம் தனியாக பண்ணுறாரு, அவரும் கட்சிக்கு தனியாக பண்ணுறாரு. கட்சிக்கோசம் பொது வாழ்க்கையில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு அவர்கள் வந்து அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க. அதில் வந்து அவங்க வந்து கேட் அவங்க இப்போ எம்பி இப்போ போட்டிடுறாங்கன்னா அது ஒன்றும் இது கட்சிக்கே சம்மந்தம் இல்லாமல் கட்சியில் அப்பா இருக்காருன்றதுக்கோசம் மகன் வந்து போட்டிடுறது இங்கே மட்டும் இல்லை, அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் எல்லாமே அது மாதிரி தான் நடக்குது. அவங்க போட்டியிடக்கூடிய எல்லா கட்சியும் அவங்களுடைய ஆளுங்களை பார்த்தீங்கன்னா, அவங்க கட்சியுடைய யார் பசங்களை பார்த்தீங்கன்னா எல்லாமே கட்சிக்கு அப்பாற்பட்டு அவர்களெல்லாம் இதுவரை கட்சியில் வந்து அதாவது ஃபீல்டில் நிற்கலை. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களோடு மக்களாக இணைந்து நீண்ட காலமாக பணியாற்றுவர் ஓபிஎஸ் உடைய மகன். அது எல்லாருக்கும் தெரியும். அவர் பாசறையில் மாவட்ட செயலாளர், மாநில பொறுப்பில் இருக்கக்கூடியவர், நீண்ட நாளாக கட்சி பணியாற்றக்கூடியவர். அவர் கட்சியில் உழைக்கக்கூடியவர். அவர் அவர் அப்பா அவர் எல்லாமே தாய் பிள்ளையெல்லாம் ஒரு வயசுக்கு மேலே ப பறவை கூட ரெக்க முளைஞ்சிச்சா பறந்து போயிடுது. அந்த மாதிரி அவங்க அப்பா அரசியலில் தனியாக பணியாற்றாரு, பையனும் தனியாக பணியாற்றுறாரு. அவரும் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்காரு, இவரும் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு அடுத்து பொது வாழ்க்கையில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு அவர் தயாராகிறார். அவ்வளோ.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.